சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஏழு ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அப்போ வாழை உட்கார்ந்து இருக்கக்கூடாது, வாழை உட்கார்ந்து இருக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறார். தான் சமயத்திலே ஆறு களத்தில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் பணியிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பணக்குடிக்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டம் பதினாறாம் பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஏகமாத்திர ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏழு விழாக்களுக்கு வழிபாட்டு கொண்டிருக்கின்ற ஆறு நிகழ்ச்சியை ஏழு ஐயனார் கோயிலுக்கு பெருமையேற்பு விழாவை முன்னிட்டு சிறப்பான முறையில் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் பழங்குடியை சேர்ந்த அண்ணன் சேதுராஜ் அவர்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் கட்டாயம் பிடித்த தீர்வு என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிங்கமனார் அருகாமையில் உள்ள தலைவணங்காப்பட்டி சேர்ந்த நெருங்கிய ஐயாவுடைய வீரர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஏகமாத்திர ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட கௌரவ தலைவர் பழங்குடியை சேர்ந்த சிவகங்கை அந்த காலையை கட்டாயம் பிடித்து தீர என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிற வீரர் சிவகங்கை மாவட்டம் சிங்கமனார் அருகாமையில் தலைவணங்காப்பட்டியை சேர்ந்த நெருங்கிய ஐயாவுடைய வீரர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களது காலை.
ஹலோ, யாரு சொல்லியா தம்பி? லைவ் யாரும் போடலையா?
சிவகங்கை மாவட்ட மாவீரன் பிரேம் நினைவாக பிள்ளைகள் காவல்துறை தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆமாய்யா. இல்லை இல்லை, சொல்லலை சொல்லலை. நம்ம வீடியோ வீடியோ இருக்கு.
பிள்ளைகள் காவல்துறை மருத்துவ பரிசோதனை நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? இல்லை, அதே சிவகங்கை மாவட்டம் தலைவரங்காப்பட்டி நெருங்கார்கள் நெருங்கால ஐயாவது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
சார்
ஏகமாற்ற தூர கைத்தை உற்சாகப்படுத்துக. கை தட்டுங்க, சீட்டி எறியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான வீரர்களோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் பனங்குடியை சேர்ந்த ஆர் சிவகங்கை அவர்களால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
சார் வாங்கிட்டு வரீங்களா? சார் வாங்கிட்டு வரீங்களா?
அந்த அந்த காலையில் கட்டாயம் முடிந்து வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதே சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னமார் அருகாமையுள்ள தலைவரங்காப்பட்டி நெருங்கினார் ஐநாறு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையா காலைகளா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? ஏகமாத்திரம் அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே அழைப்பு ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் ஆனால் மணப்பட்டி முத்துமாரி அவர்களுக்கு விழாக்குழு பொன்னாடை சிறப்பிக்கப்படுகிறது. அழைப்பு ஏற்று வெளிப்படுத்த சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துமாரி அவர்களுக்கு விழாக்குழு பொன்னாடை சிறப்பிக்கப்படுகிறது. மாட்டு உரிமையாளர்களே, மாட்டு வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் இருக்கிறது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் இருக்கிறது என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். ஐந்து நிமிடங்கள் இருந்தாலும் தனக்கு தானே விவரண ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட கழக தலைவர் பழனியை சேர்ந்த அதன் சேகரராஜ் அவர்கள் காலை அந்த காலையை கட்டாயம் பிடித்து திருவிருக்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற தலைவர் கிராமத்தை சேர்ந்த நெருங்கின ஐயாயிரம் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். இந்த போட்டியில இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா காளையா காளையர்களா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்க்கிறா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. எங்க மாத்திரம் தூர கைது உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டு எறியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில பொருளாளர் மதுரை மாவட்ட மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டியார் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மாவீரன் பிரேம் நிர்வாக திரு பிள்ளைகள் காலமுறை தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. ஏகமாத்திர தூர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டு எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில மாவட்ட கௌரவ தலைவர் பழங்குடி சேர்ந்த சிவகங்கை வெள்ளக்காலை அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கமனார் அருகாமையில் உள்ள தலைவணங்காப்பட்டியை சேர்ந்த மேலுநாடு ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, ஏன் இந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா, ஊக்கமாக ஏக்கமா, ஏ ஏழு விழாக்கள கிராம பொதுமக்களை வடமஞ்சுவிரட்டினுடைய ஆட்டமாக என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா? ஏக மாத்திரம் தூர கைது உற்சாகப்படுத்துங்க. அண்ணா அண்ணே சப்ஜெக்ட் நிற்கிறீங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அப்போ வாழை உட்கார்ந்து இருக்கக்கூடாது, வாழை உட்கார்ந்து இருக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறார். தான் சமயத்திலே ஆடு களத்தில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் பனங்குடியை சேர்ந்த ஆனந்த் சீனிவாச வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் அதே சிவகங்கை மாவட்டம் தலைவணங்காம்பட்டிக்கு கொண்டு செல்லு கொண்டு செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர் தலைவணங்காம்பட்டியைச் சேர்ந்த நெருங்கினார் ஐயனார் வீரரும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டு வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற தெரிவிக்கப்பட்டிருக்கின்றார்.
பத்து நிமிடம் நடைபெற்றாலும் தனக்கு தானே நேரம் என்று கம்பீரமான தோற்றத்தில் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டத்தினுடைய வடநாடு வளர்ச்சியுடைய கௌரவ தலைவர் பழங்குடி சேர்ந்த சேதுராஜ் அவரது வெள்ளைக்காலை. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆளும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள தலைவணங்காம்பட்டி மேல்நிலை ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. காலையா காலை இருக்கிறா போட்டியே இதுலையாது பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மதுரை மாவட்டம் மணப்பேட்டை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் அந்த காலை எடுப்பதற்கு சிவகங்கை மாவீரன் பெரும் நினைவாக பிள்ளைகள் காயம்பட்டு வீரர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வருமான பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை தட்டிச் சென்ற சிவகங்கை மாவட்டத்தின் கௌரவ தலைவர் பழங்குடி செல்விராஜ் அவர்கள் அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வென்று செல்ல வேலைப்பட்டது. சிங்கமலை அருகாமையில் உள்ள தாய் வழங்காமட்டை மேலும் ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாட்டு வீரர்களா, ஒற்றை காலையா, ஒன்பது காளைகளா? போட்டினா இதுதான் பற்றி பரிசுகளை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் ஏ விளாக்குளம் நிறைவேற்ற வீரர்கள் முன்னிட்டு வந்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டாம் ஆண்டு மாணவர் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை பனங்குடி சேவியராஜ் அவர்களது வெள்ளக்காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்ல ஒரே நோக்கத்தோடு சிங்கமுடி அருகாமையில் உள்ள தலைவணங்காம்பட்டி நெல்லியார் ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்கள் கொண்டிருக்கிறதா? வரலாறு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற பனங்குடி நாடு பனங்குடி சிவகங்கை மாவட்ட வரலாறு சங்கத்துடைய கௌரவ தலைவர் சேவியர்ராஜ் அவர்களது வெள்ளக்காலை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிங்கமுடி அருகாமையில் உள்ள தலைவர் நாட்டு வீரர்கள் ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. கால சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாட்டு வீரர்களா, ஒற்றை காலையா, ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆறு ஆறு செய்யுங்கள். உங்களுடைய கரவோசை வீரர்கள் ஊக்கமருந்து, ஆகவே உங்கள் கண்ணிற்கும் இருந்து போட்டினா இதுதான் போட்டி. பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? வீரர்களே பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? போட்டினா இதுதான் போட்டி. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே பரிசுகளை வெல்வதற்கு கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடங்கள்.
வெல்வது காளையா காளையர்களா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆற ஆரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்கமருந்து ஆகவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து. தம்பி செப்பன பார்த்துட்டு வெளியேறு கிளைகள் வெளியேற்றன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை வெல்வதற்கு காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெல்வது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் ஏ விளாக்குளம் ஸ்ரீ விளையாட்டு கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம் இரண்டாம் நாள் நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். காலையா இதுலையா கால எங்கே மாத்திரம் பரிசுகளை வெல்வதற்கு தம்பி வாங்க, பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆறு ஆரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை ஊக்கமருந்து என்னுடைய தலைவருக்கு பெருமை சேர்த்திடவா? தலைவரா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பணகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்ட வடமாடு வர்த்தகத்தினர் கௌரவ தலைவர் பணகுடி சேவியர்தாஸ் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு ஒன்று செல்ல வழங்கப்பட்டது. தலைவர்கள் மெய்மை ஐயா வீரர்கள் தம்பி கடைசி வாயில வாயில கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடங்கள், கடைசி ஒன்பது காலையா காலைகளா? சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடு வீரர்களா? சிவகங்கை மாவட்டத்தினுடைய வடமாடு வர்த்தகத்தினுடைய கௌரவ தலைவர் பழங்குடி சேவியர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தலைவர் மாவட்டத்தில் நெல்லை ஐயா வீரர்கள் பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். காலையா இதுலையா கால பார்த்துட்டு வெளியேறு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையே காலைகளா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலையே காலைகளா? வீரர்களே கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடங்கள். வெல்வது காலையே காலைகளா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், காலையே காலைகளா? காலையே காலைகளா? காலையே காலைகளா? மாட்டை விட்டுருங்க.
பள்ளிக்கூடம் அருகாமையில் தலைவன்பட்டி மேல்நிலை அணியாளர் வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.